இந்த ஆணாதிக்க உலகத்தில் ஒரு பெண் அதிகாரத்திற்கு வந்தால் அவர் எப்படி ஆண்களை நடத்துவார் என்பதற்கு ஜெயலலிதா ஒரு உதாரணம். அந்த விதத்தில் அது வந்து மிக சரியான உளவியல் பகுப்பாய்வுக்கு உட்பட்ட விஷயம். டீப்பர் சைக்காலஜிக்கல் ஸ்டடி நீடட். காய்தல் ஒருத்தர் இல்லாமல் எந்த ஆம்பளையாக இருந்தாலும் காலில் விடான்றது அது எதனால் வருது? அது ஏன்னா அவர் பண்ணிட்ட துன்பங்கள் அந்த மாதிரி. அப்போ எனக்கு ஒரு சான்ஸ் வருது. ஏன்னா ஜெயலலிதா செய்த தவறுகள் எல்லாமே ஒரு அரசியல்வாதி செய்த தவறுகள் அல்ல. அதை தாண்டி தனி மனித கோபம், குரோதம்னு கூட சொல்லலாம். ஆண்கள் மீது, ஆண் வர்க்கத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு வந்தால் எப்படி நடந்து கொள்ள முடியுமோ அப்படித்தான் இருந்தது. அதாவது ஒரு அரசியல்வாதியோட தவறுகள் அல்ல. இப்போ கலைஞரோட தவறுகள் எல்லாம் ஒரு அரசியல்வாதியின் தவறுகள். நல்லது கெட்டது ரெண்டுமே கலைஞர் பண்ணியிருக்கார். எம்ஜிஆரோட தவறுகள்லாம் ஒரு அரசியல்வாதியின் தவறுகள். இப்போ எடப்பாடியோட தவறுகள்லாம் ஒரு அரசியல்வாதியின் தவறுகள். ஸ்டாலினுடைய தவறுகள் என்றால் ஒரு அரசியல்வாதியின் தவறுகள். பட் ஜெயலலிதாவோட தவறுகள் ஒரு அரசியல்வாதியின் தவறுகள் மட்டுமல்ல, அதை தாண்டி சமூகத்தில் வந்து மிகவும் துன்பத்தை அனுபவித்த, தான் இந்த இடத்திற்கு வருவதற்கு மிகவும் கஷ்டங்களை அனுபவிப்பதற்கு காரணமாக இருந்த சமூகத்தை, குறிப்பாக ஆண் வர்க்கத்தை தனக்கு அதிகாரம் வந்த பிறகு அவர் பழிவாங்கினார் என்று தான் நாம் சொல்ல வேண்டும்.
நியோமேட்டின் ஹேர் growth lotion. இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.